நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ மல்லிகிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க பாரு மல்லி, இதுக்கு மேலேயும் நீ இப்படியே இருந்திருந்தேன்னு வையேன், நீ விஜயையும் வெண்பாவையும் மறக்க வேண்டியதுதான். உன்னை வந்து இப்போ அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளுமே வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு. முதல்ல தூங்கிட்டு இருக்காத, முதல்ல வந்து இப்போ என்ன முழிச்சுக்கோ. யார் யார் என்னென்னலாம் பண்றாங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்து அவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்தா மட்டும்தான் வந்து இப்போ என்ன நீ அந்த வீட்டில் நிம்மதியா இருக்க முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. இது எல்லாத்தையுமே வந்து நடக்கணும் அப்படின்னா நீ வந்து இப்போ என்ன சைலண்டா இரு. அவங்க என்ன பண்ணாலும் வந்து இப்போ என்ன நீ சைலண்டா இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு பெரியம்மா நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே இனிமேல் பார்த்துக்கிறேன். இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ என்ன நான் வந்து மற்றவங்க கிட்ட கொண்டு போற அளவுக்கு வந்து இப்போ என்ன வச்சுக்க மாட்டேன். அந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் என்ன செஞ்சாலும் சரி அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்ண வேண்டியது என்னோட கடமை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம மல்லி முடிவு பண்றாங்க. ஆனா அதே சமயம் இப்போ நம்ம வெண்பாவையும் மல்லியையும் வந்து இப்போ என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்து இப்போ என்ன நம்ம விஜய் வெயிட் பண்றாரு. அதாவது இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு நான் தான் வந்து இப்போ என்ன வெண்பாவை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஆனா நம்ம மல்லி வந்து இப்போ என்ன, அதாவது வெண்பா இருந்துட்டு மல்லி அம்மா தான் எனக்கு வேணும், மல்லி அம்மா தான் வேணும், மல்லி அம்மா தான் என்னை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விடணும்னு சொல்லிட்டு வந்து அடம் பிடிச்சதுனால கடைசியில் இப்பெல்லாம் வந்து இப்போ என்ன நடந்துச்சு. அதே மாதிரி ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த மல்லியை வந்து இப்போ என்ன கார்லேயே கூட்டிட்டு போறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்படி எல்லாமே வந்து இப்போ என்ன நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்ததான் வந்து இப்போ என்ன நம்ம விஜயும் மல்லியும் வந்து இப்போ என்ன காரில் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. உண்மையிலேயே வந்து இப்போ என்ன அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. அதாவது உண்மையிலேயே நம்ம விஜயும் மல்லியும் ரொமான்ஸ் பண்ணிட்டு போனால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வெண்பா வந்து இப்போ என்ன அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக சுச்சுவேஷன் சாங்கெல்லாம் வந்து இப்போ என்ன போட ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாகவும் சூப்பராகவும் தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன நம்ம வெண்பாவை கூட்டிகிட்டு போய் விட்டதுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு நீ ஆட்டோவோ காரோ பிடிச்சி, அதாவது உனக்கு கேப் புக் பண்ணியிருக்கேன், நீ வந்து இப்போ என்ன கிளம்பி போயிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து இப்போ என்ன பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கிட்னாப் பண்ணுறதுக்கு ஒரு கும்பலே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யாரா அந்த கும்பல், யாரா அந்த ரவுடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன தெரியாம நம்ம மல்லி வந்து இப்போ என்ன திரு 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 முழிக்க போறாங்க. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடத்தலுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை முழுசா புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன இந்த இடத்துல இவங்க வசமா வந்து இப்போ என்ன சிக்க போறாங்க. இதுக்கு மேல வந்து இப்போ என்ன பல விஷயங்கள் பல மாதிரி வந்து இப்போ என்ன நடக்க போகுது. அதுலயும் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ மாஸ் காட்ட போறாங்க. ஏன்னா இந்த ரஞ்சிதாவோ ராஜேஸ்வரியோ இவ்வளோ நாளா வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே மன்னிச்சு மன்னிச்சு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே நமக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம மல்லி வந்து இப்போ என்ன சைலண்டாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன எப்போ இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தன்னை கடத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மல்லிக்கு தெரிஞ்சதோ அப்போவே வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் நம்ம விஜய் வந்து இப்போ என்ன இதில் செம்மையான ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்த செய்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ மாஸ் என்ட்ரி கொடுத்து வந்து இப்போ என்ன இந்த இடத்துல சூப்பராகவே வந்து நிற்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி எதுக்காக நம்ம மல்லியை கடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவோட மனசை மாற்றணும், அதாவது வெண்பா வந்து இப்போ என்ன மல்லியை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ கடத்தியே கொல்ல போறான்னு மிரட்டி அந்த பிஞ்சு நெஞ்சை வந்து இப்போ என்ன இப்போ காயப்படுத்த போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.